கையில கொடுத்திருக்கேன். பத்து பைசா செலவு இல்லாம என் தங்கச்சிய பணக்காரி ஆக்கி இருக்கிறேன்டா. காசை கொடுத்து கஷ்டத்தை வாங்கிட்டாடா அந்த கமலா. சொத்தையும் கொடுத்து சோதனையை வாங்கிட்டாடா அந்த கமலா. இனி அந்த குடும்பத்துல என் தங்கச்சி ரூபத்துல சனி விளையாட போகுதுடா. கல்யாணமாகி ஒரு வருஷத்துல ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டாடா. பெத்த புள்ளையுமே என் தங்கச்சியை வச்சுக்கிட்டு அந்த கமலா என்ன பாடுபடுறாங்கிறத மட்டும் பாடுறா. என் தங்கச்சி மாதிரி ஒரு ஆணவக்காரியோட நீ சேர்ந்து வாழ முடியாதுடா. அதனால அவளை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி பொழைக்கிற வழியை பாடுறா.
ஜெயா, ஏ கமலா, கமலா, புள்ள அழுறது கேட்கலையா?
ஆ, உள்ள குழந்தையோட துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேன் ஜெயா. என்ன சொல்லு?
குழந்தை துவைச்சு வச்சு போதுமா? ஏன் துணியெல்லாம் யார் துவைக்கிறதா? இங்க பாரு, துணியெல்லாம் துவைச்சு போட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு வீடு வாசல சுத்தம் பண்ணி வச்சிரு. மாமா என்ன பண்றாரு உள்ள? மாமா, மாமா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க.
என்ன புள்ள, எதுக்கு கூப்பிட்ட?
என்ன மாமா இது? என் அண்ணன் பிள்ளைக்கு காது குத்துன்னு சொல்லி பாக்கு வத்தல வச்சு கொடுத்துட்டு போனாங்கல்ல, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
அடாடா, கொஞ்சம் கூட எனக்கு ஞாபகமே இல்லையே. நான் வேற நெல் இருக்கிறதுக்கு வேற ஆள் வர சொல்லிட்டேன். ஜெயா, குழந்தைய எடுத்துக்கிட்டு நீ முன்னாடி போ, நான் அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமா வந்துடுறேன்.
இத சனியை எடுத்துக்கிட்டு போய் சாயந்தரம் வரைக்கும் நீ சாக சொல்றீங்களா?
ஏன் ஜெயா இப்படியெல்லாம் பேசுற?
இதே உன் சொந்த பந்தத்துல ஒண்ணுன்னா நீ நேரம் போய் நின்னு இருப்ப. ஏன் சொந்த பந்தத்துலனா உன்னால வர முடியாது, அப்படிதானே?
ஏன் ஜெயா இப்படி புரியாமே பேசுற?
எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன்.
ஏன் அண்ணன் வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்து சொல்லிட்டு போயும் நீ வரமாட்டேனா என்ன அர்த்தம் நல்லாவே போறது. உன்னை மாதிரி பணக்காரனா இருந்தா இந்நேரம் தேடி போயிருப்ப. என் அண்ணன் ஏழு தானே, அதான் உன்னால வர முடியல. நீ வரவே வேண்டாம், நானே போயிட்டு வரேன்.
ஜெயா, நீ குழந்தைய எடுத்துக்கிட்டு முன்னாடி போ. நான் சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பின்னாடியே வந்துடுறேன்.
உன குழந்தை மேல பாத்திருந்தா குழந்தை திக்கிட்டு நீ வா.
குழந்தைக்கு பால் வேணும்னா தாய்ப்பால் நீ தான் ஜெயா கொடுக்கணும்.
ஏ புட்டி பால் குடிச்சா அந்த குழந்தை செத்து போயிடுமா?
என்னங்க, அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ புரியாம பேசுறாடா. நீங்களும் அவ கூட சரியா மல்லுக்கு நின்னா நல்லாவா இருக்குது? நீங்க ஜெயாவோட போயிட்டு வாங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்.
என்ன கமலா, நீயும் புரியாம அவளோட சேர்ந்துட்டு பேசிட்டு இருக்கிற? நான் தான் நெல் இருக்கிறதுக்கு ஆள் வர சொல்லிட்டேன், முடிச்சுட்டு சாயந்தரம் போ போறேன்னு சொல்றேன், அது கூட புரிஞ்சுக்கலன்னா எப்படி?
வர வேண்டாம், நீ வரவே வேண்டாம், நானே போயிட்டு வரேன். இங்க பாரு, இனிமே இந்த கையை உங்கிற வேலையை வச்சுட்டு கையை உடைச்சு அடுப்புல வச்சு ஜாக்கிரதை.
என்னங்க நீங்க? ஜெயா நீ போம்பா, குழந்தைய நான் பாத்துக்கிறேன். ஏங்க என்னங்க இது? அவதான் சின்ன பொண்ணு, நீங்க இப்படி கோவப்படுறீங்களே?
நான் தான் படிச்சு படிச்சு சொன்னனே கமலா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு. கேட்டியா? காசு பணம் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. அவ என்னத்தான் மதிக்கிறாளா இல்ல உன்னதான் மதிக்கிறாளா?
விடுங்க, அவ ஏதோ புரியாம பேசிட்டு போறா. இன்னும் சின்ன பொண்ணு தானே, எல்லாம் போக போக சரியா போயிடும். குழந்தை
முத்து முத்து ஆடி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ ஊராரே ஊராரே. கத்தி வந்த தத்தை இது கண்ணில் என்ன வித்தை இது தாலேலோ ஊராரே ஊராரே. உன்னை பார்த்தால் கண்கள் அதில் பாசம் கண்ணீர் விடும், மடிமேல் தவழும் என் மண்ணில் வந்த வெண்ணிலா.
முத்து முத்து ஆணி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ ஓராரி ஓராரி. தத்தி வந்த தத்தை இது கண்ணில் என்ன வித்தை இது தானேனோ ஓராரி. என் உயிரின் சித்திரமே இன்பமணி நித்திலமே, இல்லை என்று ஒன்றுமில்லை என்று சொல்ல வந்த பிள்ளை எந்தன் செல்வமே.
என் அருமை கண்மணியே, நித்தம் வரும் பௌர்ணமியே, நெஞ்சுக்குள்ளே கோயில் கொண்டு அன்பு மணி ஓசை தந்து வாழும் தெய்வமே. ஒரு நாளும் எங்கள் நெஞ்சில் அழியாத வண்ணமே. முத்து முத்து ஆணி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ ஊராரே. அச்சம் என்ன தள்ளிவிடு, வேங்கை என்று துள்ளி எழு. வீரத்துக்கு பஞ்சமில்லை, கோழைப்பட்ட நெஞ்சமில்லை, நியாயம் கேளடா.
அந்த வழி உந்தன் வழி, அன்னை தமிழ் சொன்ன வழி, சத்தியத்தின் பிள்ளை என்று தாயின் சொல்லை நெஞ்சில் கொண்டு கண்ணே வாழ
ஒரு கோடி பேர்கள் கூடி உன்னை வாழ்த்தி பாடணும்.
வரலாறு ஆகணும்.
இவன்தான் தலைவன் என உன்னை வந்து வணங்க.
முத்து முத்து ஆணி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ ஓராரி ஓராரி. கத்தி வந்த தத்தை இது கண்ணில் என்ன வித்தை இது தாலேலோ ஓராரி. உன்னை பார்த்தால் கண்கள் படும், அதில் பாசம் கண்ணீர் விடும். மடிமேல் தவழும் என் மண்ணில் வந்த வெண்ணிலா.
முத்து முத்து ஆணி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ.
ஓராரி ஓராரி கத்தி வந்த தத்தை இது கண்ணில் என்ன வித்தை இது தாலேலோ தாலேலோ
ஆராரோ
ஆராரோ.
ஆராரோ.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா.
பாசமுள்ள சனங்க பக்கவாரம் பார்த்து கொடு என்னைக்கும் நல்ல நேரம். பொன்னை அடக்க பேரு எடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். பாசமுள்ள சனங்க பக்கவாரம் பார்த்து கொடு என்னைக்கும் நல்ல நேரம். பொன்னை அடக்க பேரு எடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்க சிகப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்கார ரம்சம். அந்த அங்காயம்மா பெத்த புள்ளைங்க வேண்டுற வரத்தை தரணும். எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து போட்டு ரசிப்பு பூசி மகிழ்வு ஒண்ணு தாயி ஒண்ணு எண்ணிக்கிட்டு. இது பொன்னா விளையும் பூமி, நீ கண்ணா காக்குற சாமி, இரு கண் பாரம்மா என் தாயம்மா உன்னோட தொடக்காமி. எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க முத்து மாரியம்மா.
பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள். சாமி ஒன்று உண்டு அவதான் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
யாகசாலைக்கு கும்பங்கள் அழைத்துச் செல்லப்பட்டு ஐந்து யாக குண்டங்களிலும் மாரியம்பிகைக்கும் இருக்கக்கூடியதான விநாயகர் பெருமான் வாஸ்து தேவனுடைய திருவருளும் பிரம்மராட்சசர் முதலான ராட்சசர்களை எல்லாம் திருப்திப்படுத்தும் வகையில பூசணிக்காயை பலியிட்டு ஆலய வளாகத்தை
பிரம்மதந்தம் பிரம்மணா வர்தயந்தः. பிரஜாபதி பிரம்மண விஸ்வா பூதானி நாவீவாந்த சமாஹிதா சதஸ்ராஜா பிரதரன் பக்னரிவர்ணோ யஜ்ஞ பிரஜானன்.
ஓம் தேவராஜாய நமः. கேசராகிரபதே கலா ஷோடசம் இடம் கோடிச்சந்திர பிரதீகாரம் கோடிச்சந்திர கௌரி காயத்ரி சம்யுக்தா இச்சாரியா ஓம் ஸ்ரீ சத்யம் நமः. சக்திமண்டலாதிபாய ஸ்ரீ வீஷாஸ்ரீ சீதலா மகாமாரியம்பிகா மூர்த்தயே நமः. ஓம் கீர்த்தகௌரூபானந்தா அம்பிகாயே மகாலாபோ ஓம்
கொங்கு வேளாள குடிமக்கள் பெருமை கேளடா, மானம் பெரிதென்று வாழும் வீர மரபர்தானடா. கொங்கு வேளாள குடிமக்கள் பெருமை கேளடா, மானம் பெரிதென்று வாழும் வீர மரபர்தானடா. விருந்திருக்க உண்ணாதான் கொங்கந்தானடா, விருந்திருக்க உண்ணாதான் கொங்கந்தானடா.
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே, இரு கண்ணின் மணியே ஓ தெய்வம் நீயே ஓ அம்மா அம்மா எந்த நாருயிரே.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால கொழுமையும் கூடி வருது, சந்தோஷ நினப்பொரு கோடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை. மாமனோட ஹே மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
அக்காளி மகளுக்கு கேட்டதை நான் கொடுத்தேன்.